வாழ்க வளமுடன். மதுரை மன்னனுடைய மைந்தரா, அழகர் சாமி ஆண்டாள் அவர்களுடைய புதல்வரா தமிழ் மண்ணுக்கு அறிமுகமாகி தன்னோட நடிப்பு திறமை முழுவதையுமே தமிழ் மொழிக்காகவே அர்ப்பணித்தவர். பன்முகத் திறமைகள் இவருக்குள்ளே இருந்தாலும் இவரோட நடிப்பு திறமையாலையும் மொழி உச்சரிப்பாலையும் அந்த கம்பீரமான தோற்றத்தாலையும் இன்றளவும் தமிழ் மனங்களில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ரசிகையா ஒரு சிறிய சமர்ப்பணம் தான் இந்த பதிவு. அவர்களுடைய படங்களை எல்லாம் தொகுத்து அந்த படத்தில் அவர் வாழ்ந்த கதாபாத்திரங்களை எல்லாம் தொகுத்து கொடுத்துருக்கேன். மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள்.
1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு இவரோட முதல் படம். கதாநாயகனாக தனுஷ்கோடியாக, இனிக்கும் இளமை அருணாக, நீரோட்டம் சின்ன பண்ணையார் என்கிற குமாராக, சாமந்திப்பூ பிரகாஷாக, தூரத்தீடி முழக்கம் பொன்னனாக, சட்டம் ஒரு இருட்டறை விஜயாக, சிவப்பு மல்லி ரங்கனாக, நெஞ்சில் துணிவிருந்தால் காளியாக, சாதிக்கொரு நீதி காடனாக, நூலருந்த பட்டம் உதயாவாக, நீதி பிழைத்தது விஜயாக, பார்வையின் மறுபக்கம் விஜயாக, சிவந்த கண்கள் விஜயாக, சட்டம் சிரிக்கிறது சுபாஷாக, பட்டணத்து ராஜாக்கள் விஜயாக, ஓம் சக்தி காத்தவராயனாக, ஆட்டோ ராஜா ராஜாவாக, சாட்சி விஜயாக, டௌரி கல்யாணம் எத்திராஜாக, நான் சூட்டிய மலர் வேலன் என்கிற அசோக்காக, மதுரை சூரன் சூரனாக, மெட்ராஸ் வாத்தியார் மாடசாமியாக, வெற்றி விஜயாக, வேங்கையின் மைந்தன் பாம்பாட்டியாக, 100வது நாள் ராஜாக, நாளை உனது நாள் அருணாக, குடும்பம் விஜயகுமாராக, மாமன் மச்சான் இரண்டு கதாபாத்திரங்களில் மச்சக்காளை மற்றும் மகேஷாக, குழந்தை இயேசு நாகநேரி ஜீவாவாக, சத்தியம் நீயே சூர்யாக, தீர்ப்பு என் கையில் மதனாக, இது எங்க பூமி விஜயாக, வெள்ளைப்புறா ஒன்று ஜீவாவாக, வைதேகி காத்திருந்தால் வெள்ளைச்சாமியாக, நல்ல நாள் சின்னத்துறை முத்துவாக, ஜனவரி 1 மனோவாக, சபாஸ் விஜயாக, வீட்டுக்கு ஒரு கண்ணகி விஜயாக, அமுதகானம் இதில் விஜயகாந்த் ஐயாவும் நளினி அவங்களும் நடிச்சிருக்காங்க. பாடல்கள் மட்டும் இருக்குது. கதாபாத்திரத்தோட பேர் என்னால் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அலையோசை முத்துவாக, சந்தோஷ கனவுகள் பாண்டியனாக, புதுயுகம் விஜயாக, நவக்கிரக நாயகி நாராயணனாக, புதிய சகாப்தம் விஜயாக, புதிய தீர்ப்பு ராஜாவாக, எங்கள் குரல் இதில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் வந்திருப்பாங்க.
ஈட்டி வேலனாக, அன்னை பூமி ராஜாவாக, ஏமாற்றாதே ஏமாறாதே சூரிய பிரகாஷாக, நீதியின் மறுபக்கம் விஜயகுமாராக, தண்டனை குமாராக, நானே ராஜா நானே மந்திரி ரங்கமணியாக, ராமன் ஸ்ரீராமன் விஜய் மற்றும் சஞ்சய் என இரண்டு கதாபாத்திரங்களில் நடிச்சிருப்பாங்க. அம்மன் கோயில் கிழக்காலே சின்னமணியாக, அன்னையின் தெய்வம் விஜயாக, ஊமை விழிகள் தீனதயாளனாக, எனக்கு நானே நீதிபதி விஜயாக, ஒரு இனிய உதயம் சக்திவேலாக, கரிமேடு கருவாயன் கருவாயனாக, நம்பினார் கெடுவதில்லை முரளியாக, தர்ம தேவதை விஜயாக, மனக்கணக்கு ரமணாவாக, தழுவாத கைகள் கோபாலாக, வசந்த ராகம் விஜயாக, மனதில் உறுதி வேண்டும் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் சிறப்பு தோற்றத்தில் வந்திருப்பாங்க. வீரபாண்டியன் மணிமாறனாக, கூலிக்காரன் ராஜாவாக. கூலிக்காரனில் ராஜா அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தை ஏற்று புரட்சிகரமாக அவங்க நடித்ததுக்காக அவங்களுக்கு மக்கள் கொடுத்த பட்டம்தான் புரட்சி கலைஞர் அப்படிங்கிறது. சட்டமர் விளையாட்டு ராஜா என்கிற விஜயாக, சிறைப்பறவை ராஜசேகரனாக, நினைவே ஒரு சங்கீதம் மருதுவாக, சொல்வதெல்லாம் உண்மை விஜயாக, பூமழை பொழிகிறது பாண்டியனாக, வீரன் வேலுத்தம்பி ரகுமானாக, உழவன் மகன் இரண்டு வேடங்களில் சின்னத்துரை மற்றும் சிவாவாக, வேலுண்டு வினையில்லை வெற்றி அருணாக, உழைத்து வாழ வேண்டும் ராஜாவாக, காலையும் நீயே மாலையும் நீயே விஸ்வநாத் மற்றும் குப்பத்து ராஜாவாக, உள்ளத்தில் நல்ல உள்ளம் மைக்கேல் ராஜாக, செந்தூரப்பூவே சவுந்தரபாண்டியனாக, தம்பி தங்க கம்பி சங்கராக, தெற்கத்தி கள்ளன் கள்ளனாக, தென்பாண்டி சீமையிலே விஜயாக, நல்லவன் இரண்டு கதாபாத்திரங்கள் ராஜசேகர் மற்றும் குருமூர்த்தியாக, பூந்தோட்ட காவல்காரன் அந்தோணியாக, மக்கள் ஆணையிட்டால் கதிரவனாக, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் மருதுவாக, தர்மம் வெல்லும் இரண்டு கதாபாத்திரங்களில் ஜெகநாத் மற்றும் விஜயாக, பொறுத்தது போதும் இதுலேயும் இரண்டு கதாபாத்திரம் நல்லரசு மற்றும் வல்லரசுவாக, பொன்மனச் செல்வன் ராஜாவாக, மீனாட்சி திருவிளையாடல் சுந்தரேஸ்வரர் என்ற சிவனாக, ராஜநடை விஜயகாந்தாகவே வந்திருப்பாங்க. பாட்டுக்கொரு தலைவன் அறிவாக, புலன் விசாரணை ஹானஸ்ட் ராஜாக, புதுப்பாடகன் மாணிக்கமாக, சந்தனக்காற்று அழகிரியாக, சிறையில் பூத்த சின்னமலர் இரண்டு கதாபாத்திரங்கள் முஸ்தபா மற்றும் பார்த்திபனாக, என்கிட்ட மோதாதே பாண்டியனாக, சத்திரியன் பன்னீர்செல்வமாக, இவர் சூரியன் கௌரவ தோற்றத்தில் வந்திருப்பாங்க. கேப்டன் பிரபாகரன் பிரபாகரனாகவே வந்திருப்பாங்க. இதுதான் இவரோட 100வது படமும் கூட. மாநகர காவல் சுபாஷாக, மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் ராபர்ட்டாக, சின்ன கவுண்டர் தவசியாக, பரதன் பரதனாக, தாய்மொழி அலெக்சாண்டராக, காவிய தலைவன் மாணிக்கமாக, கோயில் காளை உப்பிலியப்பனாக, ஏழை ஜாதி சுபாஷ் சந்திரபோஸாக, சர்க்கரை தேவன் சர்க்கரை தேவனாக, ராஜதுரை இரண்டு வேடங்களில் ராஜதுரை மற்றும் விஜயாக, எங்க முதலாளி விஜய ரகுநாத ரெட்டியாக, செந்தூரபாண்டி செந்தூரபாண்டியனாக, சேதுபதி ஐபிஎஸ் சேதுபதியாக, ஹானஸ்ட் ராஜ் ஏசிபி ராஜாவாக, பதவி பிரமாணம் சிவாவாக, என்னாசை மச்சான் ஆறுச்சாமியாக, பெரிய மருது பெரிய மருதுவாக, கருப்பு நிலா சண்முக பாண்டியனாக, திருமூர்த்தி மூர்த்தியாக, காந்தி பிறந்தமன் காந்தி மற்றும் பாலு என இரண்டு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்திருப்பாங்க. தாயகம் சக்திவேலாக, தமிழ்ச்செல்வன் தமிழ்ச்செல்வன் ஐஏஎஸ் ஆக, அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் ஐபிஎஸ் ஆக, தர்மச்சக்கரம் சக்கரவர்த்தியாக, உளவுத்துறை வசந்த் பெரியசாமியாக, தர்மா தர்மாவாக, வீரம் விளைஞ்ச மண்ணு இரண்டு கதாபாத்திரங்களில் துரைப்பாண்டி மற்றும் விஜயாக, கள்ளழகர் இதுலேயும் இரண்டு கதாபாத்திரம் கமலக்கண்ணன் மற்றும் கமலாக, பெரியண்ணா பெரியண்ணா லிங்கமாக, கண்ணுப்பட போகுதையா வாசுதேவராயர் மற்றும் வெற்றிவேலாக, வானத்தைப் போல வெள்ளைச்சாமி மற்றும் முத்துவாக, வல்லரசு வல்லரசுவாக. சிம்மாசனத்தில் சிம்மாசனமிட்டு மூன்று கதாபாத்திரங்கள் சக்திவேல், தங்கராஜு மற்றும் சத்தியமூர்த்தியாக, வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதனாக, நரசிம்மா நரசிம்மாவாக, விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க, தவசி தவசி மற்றும் பூபதியாக, ராஜ்யம் கார்த்திகேயனாக, தேவன் ரத்னவேலு ஐபிஎஸ் ஆக, ரமணா ரமணாவாக, சொக்கத்தங்கம் முத்துவாக, தென்னவன் தென்னவன் ஐஏஎஸ் ஆக, எங்கள் அண்ணா சுந்தரலிங்க பிரபாகரனாக, கஜேந்திரா கஜேந்திராவாக, நரஞ்ச மனசு ஐயனாராக, மாயாவி இந்த படத்துலையும் ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க, சுதேசி சுதேசியாக, பேரரசு இளவரசு பாண்டியன் பேரரசு பாண்டியனாக, தர்மபுரி சிவராமனாக, அரசாங்கம் அறிவரசுவாக, சபரி சபரிவாசனாக, மரியாதை அண்ணாமலை மற்றும் ராஜாவாக, எங்கள் ஆசான் மகேந்திரனாக, விருதகிரி விருதகிரி ஐபிஎஸ் ஆக, சகாப்தம் தென்னவனாக. இவரோட கடைசி படம் தமிழன் என்று சொல். சொன்னது மட்டுமல்லாமல் இவரோட நடிப்பு அப்படிங்கிறது தமிழ் மொழியில் மட்டுமே இருந்தது அப்படிங்கிறதும் கூட ஒரு தனி சிறப்பு தான். தமிழ் மொழியை பேசுகிறதுலையும் உச்சரிக்கிறதுலையும் அவரோட எண்ணங்கள், அதாவது இயக்குனரோ ஒரு எழுத்தாளரோ எழுதின எண்ணங்களை அப்படியே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நடிப்பு திறமை இவங்களுக்குள்ளே இருந்ததுனால மட்டும்தான் நம்மை போன்ற அத்தனை பேர்த்துடைய இதயத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருந்ததுன்னு சொல்லணும். ஒரு சிறந்த நடிகராக ஐயா விஜயகாந்த் அவங்கள ரொம்ப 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 பிடிக்கும். அவங்க இன்னைக்கு மட்டும் இல்லாத என்றென்றும் இத்தனை கதாபாத்திரங்களாக நமக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, அவங்களோட பூத உடல் வேணால் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கலாம், அவங்களோட சூக்கும உடல் அப்படிங்கிறது எத்தனை வடிவங்களில் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது வரைக்கும் பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.